பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. எனவே இன்றைக்கு மாலைக்குள்ளேயே இந்த எல்லா பகுதிகளையும் நாங்கள் சீர் செய்து விட்டால் நாளை நாளை மறுதினம் அல்லது இன்று இரவு பெய்கிற மழையை தாங்கக்கூடிய சக்தியை உருவாக்கி தர முடியும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
முன்னாள் முதலமைச்சர்
வழக்கம் போல எடப்பாடி பழனிசாமிக்கு குற்றம் சாட்டுவது பழக்கம். அதுபடிதான் குற்றச்சாட்டுகளை சுமத்தி கொண்டிருக்கின்றார். பெருமழை பெய்கின்ற பொழுது களத்தில் முதலில் நிற்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். அதாவது புதுக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது. நல்ல மழை பெஞ்சிருக்கு. இனிமேல் தொடர்ந்து மழை பெய்தால்தான் பாதிப்பு ஏற்படும். இப்பொழுது இருக்கக்கூடிய மழை அளவில் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. எனவே இன்றைக்கு மாலைக்குள்ளேயே இந்த எல்லா பகுதிகளையும் நாங்கள் சீர் செய்து விட்டால் நாளை நாளை மறுதினம் அல்லது இன்று இரவு பெய்கிற மழையை தாங்கக்கூடிய சக்தியை உருவாக்கி தர முடியும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தஞ்சாவூர் நாகப்பட்டினத்துல திருவாரூர் ஆய்வு பயணம் மேற்கொண்டிருக்காரு. அப்போ நெல்மணி எல்லாம் முளைச்சு போச்சு, அரசு முறையாக செயல்படுறதுல குற்றம் சாட்டியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
வழக்கம் போல எடப்பாடி பழனிசாமிக்கு குற்றம் சாட்டுவது பழக்கம். அதுபடிதான் குற்றச்சாட்டுகளை சுமத்தி கொண்டிருக்கின்றார். அன்றைக்கு வந்திருக்கின்ற நெல்மணிகள் பாதுகாப்பாகத்தான் தார்பாய் போட்டு மூடப்பட்டு வைத்திருக்கிறது. எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் அதற்கு அரசு பொறுப்பேற்றுக் கொள்ளும் என்று எங்களுடைய உணவுத்துறை அமைச்சர் சொல்லி இருக்கிறார். எனவே விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது.
அரசியல் இது வந்து அரசியலாக்கணும்னு எடப்பாடி வந்து முயற்சி செய்றாரு.
எடப்பாடி எதை அரசியலாக்கினாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது. அவரை மக்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அவர் எல்லாமே அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காருங்கிறது நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நன்றாக தெரியும்.
இல்ல, கடந்த ஆண்டு பெரிய மலைக்கே காலதாமதமா வந்தாரு, இப்ப சின்ன மலைக்கே உடனடியாக களத்துக்கு வந்திருக்காரு. எலெக்ஷன் வர்றனால எப்படி பாக்குறீங்க?
தேர்தலுக்கு வருகின்றவர்களை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படுவதில்லை. எப்பொழுதுமே மக்கள் பணியிலே பெருமழை பெய்கின்ற பொழுது களத்தில் முதலில் நிற்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள். அதை கடந்த 4 ஆண்டுகளாக நீங்கள் பார்த்து வருகிறீர்கள். இரவு பகல் பாராமல் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் எங்களுடைய துணை முதலமைச்சர் அவர்களும் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தயாரா இருக்கா? குறிப்பா புதுக்கோட்டை மாவட்டம் என்னென்ன
சார், அதாவது வடகிழக்கு பருவமழையை எதிர்நோக்கித்தான் நாம் காத்திருக்கிறோம். நல்ல முறையிலே பெய்ய வேண்டும், நல்ல அளவு பெய்ய வேண்டும், விட்டு விட்டு பெய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தண்ணீர் தேங்கி நமக்கு போதுமான அளவு இருக்கும். இல்லை என்று சொன்னால் அது பூரா கடலுக்கு போயிடும். எனவே கடலுக்கு போகாமல் மக்கள் பாதிக்கப்படாமல் வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு நல்ல முறையிலே பெய்யும் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம்.
இல்ல,
தூர்வாரம் முறையா
இருக்கோமாண்ணே நம்ம முறையை முறைச்சு.
நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் தூர்வாரும் முறையை ஒழுங்காக மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த அடப்பங்குளத்தை பார்க்குறீங்க, 5 கோடி ரூபாயில் அதிமுக ஆட்சியில் தூர்வாரி இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஒரு எது ஏதாச்சும் எவிடன்ஸ் இருக்கான்னு பாருங்க. தூர்வாரருக்கு அடையாளமே கிடையாது. அப்படி அடையாளமே இல்லாமல் தூர்வாருகின்றவர்கள் நாங்கள் அல்ல, உண்மையாக தூர்வாருகின்றவர்கள் நாங்கள்.
ஆனால் காட்டுப்பாதையிலேருந்து வரக்கூடிய காற்றாற்று நீர் தானே முழுமையாக வந்து நகரப்பகுதியில் சூழ்ந்திருக்கு.
நகரில் நிறைய குளங்கள் வந்து நிறைய
அது ஏதாவது போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறவங்க என்ன?
அதை குறித்து பரிசீலித்து என்ன முடிவெடுக்க வேண்டுமோ அதை நாங்கள் நீர்வளத்துறையோடு ஆலோசித்து முடிவெடுப்போம்.
மழை பெஞ்சாலும் நகரில் வந்து நிறைய குளங்கள் வந்து நிரம்பாம தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. இப்போ சாந்தனாபுரம் குளம், சேராங்குளம் குளம்,
அதுதாங்க நானும் சொல்றேன், இன்னும் மழை வேண்டும் என்றுதான் நானும் சொல்லுகிறேன். இன்னும்
வரத்துவாரிகள் தூர்வாராதனால தான் வந்து இந்த தண்ணி வேஸ்ட்.
இல்ல, வரத்து வாரிகள் அந்தந்த குளத்துக்கு சரியா இருக்கு. அது ஒரு மழை தான் பெஞ்சிருக்கு. இன்னும் ஒரு 2 மழை பெஞ்சா எல்லா குளமுமே நிரம்பிவிடும்.
திமுக இப்ப இன்னைக்கு கூட்டம் போட்டிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் தலைமையில வந்து பருவமழை எதிர்கொள்வதற்கு ஆலோசனை கூட்டம் போட்டிருக்கீங்க, திமுக கட்சி சார்பில் போட்டிருக்கீங்க. அப்ப நீங்களே எலெக்ஷனுக்காண்டி இந்த கூட்டம் போட்டிருக்காங்களா?
ஆமா, இல்ல கட்சி சார்பில் அங்க என்னென்ன நடவடிக்கைகளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்ய வேண்டும் என்பதற்காக எங்களுடைய துணை முதலமைச்சர் தலைமையிலே கூட்டம் கூடப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் முதலமைச்சர் அரசு அதிகாரிகளோடு இது குறித்து ஆலோசித்து வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள பல்வேறு மாவட்டங்களுக்கும் அதிகாரிகளை, IAS அதிகாரிகளை நியமித்திருக்கின்றார், கண்காணிப்பு அதிகாரிகளாக. எனவே எல்லா வகையிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை இந்த அரசு எடுத்திருக்கிறது.
போன டைம் மத்திய அரசு பாதிக்கப்பட்ட நிவாரணம் போதிய நிவாரணம் வழங்கலை.
எப்போதுமே அவங்க வழங்குற வழக்கம் கிடையாது.
இப்ப எப்படி சமாளிக்க போறீங்க எந்த வருஷம்?
இந்த ஆண்டு எங்களால் இயன்ற அளவு நிச்சயமாக அப்பொழுது அப்பொழுது எந்த வகையிலே சமாளிக்க முடியுமோ சமாளிப்போம்.
இல்லை, இந்த குளம் வந்து.